சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
bomb saravanan வந்து இந்த கொலைக்கு தொடர்பு இருக்குது, இந்த கொலைக்கு வந்து பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில் ஈடுபட போகிறாரு, அவரை வந்து தேடணும் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி arcot suresh வந்து பாம் சரவணனோட சகோதரனை கொன்னதுனால தான் இந்த பழிவாங்குதல் நடவடிக்கை நடந்திருக்கு.
இது வந்து ஒரு சராசரி படுகொலையாக இதை பார்க்கவே இல்லை. இது சராசரி நபரை கொலை பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு இது பேசப்பட்டிருக்குமான்றது நிச்சயமாக தெரியாது. armstrong rowdy இல்லை, arcot suresh பிரபல ரவுடி. அவருடைய சகோதரர் ponnai balu தனக்கு ஈக்குவலாக தனக்கு ஆதரவாக ஒரு கூலிப்படை குழுவை உருவாக்கி கொண்டு வெட்டிட்டு அவர் சரணடைஞ்சு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, என்னோட அண்ணனுக்கு உண்டான கொலைக்கு பழிக்கு பழி. திமுக, அதிமுக, தமாக, அதுக்கு பின்னாடி முதல்ல 8 பேர் கைதியானதுல 8 பேர்ல செல்வராஜன் ஒருத்தர், அவர் பாஜக.
பாஜக
அப்ப திரும்பவும் பார்த்தா anjalai எப்படி தேடுறாங்க? anjalai வந்து ஆற்காடோட இரண்டாவது மனைவி.
இந்த வழக்கிலே வந்து thiruvengadam encounter செய்யப்பட்டார். இவர் தான் முக்கிய குற்றவாளியாக இருக்காங்க மாதிரி சொல்லப்பட்டாங்க. அவரை பற்றி சொல்லுங்கள் சார், திருவேங்கடத்தை பற்றி.
thiruvengadam அவங்க அப்பா பேர் கண்ணன். அவர் 2010 பொன்னை காவல் நிலையத்துல ஒரு கொடுங்காயம் விளைவித்த வழக்குல கைது செய்யப்படுறார் 2010. உடனே அவர் அங்கிருந்து கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பா கண்ணன் வந்து நேரா இங்க வந்துடுறாரு. இங்க வந்து சென்னை பெரியார் ஸ்ட்ரீட்ல வந்து இங்க வந்து குன்றத்தூர்ல தங்கியிருக்காங்க. இந்த கோணத்துல இந்த உண்மையான குற்றவாளியை முடிக்கணுன்ற அதுக்கேற்ற மாதிரி முதல்வர் ஏற்கனவே அறிவிப்பும் கொடுத்திருந்தாரு. உண்மையான குற்றவாளிகள் நிச்சயமா தண்டிக்கப்படுவார்கள், விரைவு நீதிமன்றத்தின் மூலம் அவர்களுக்கு தண்டனை பெற்று தரப்படும்னு சொல்லிட்டாரு. மற்றவங்க மாதிரி விட்டுட்டும் போற நபர் ஆம்ஸ்ட்ராங்கோட பகுஜன் சமாஜ் கட்சியில் இல்லாண்டா எல்லாரும் வழக்கறிஞர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
armstrong கொலை வழக்கு அது தொடர்ந்து பல்வேறு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ரவுடிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க காவல்துறையினால். bomb saravanan வந்து இந்த கொலைக்கு தொடர்பு இருக்குது, இந்த கொலைக்கு வந்து பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில் ஈடுபட போகிறாரு, அவரை வந்து தேடணும் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி arcot suresh வந்து பாம் சரவணனோட சகோதரனை கொன்னதுனால தான் இந்த பழிவாங்குதல் நடவடிக்கை நடந்திருக்கு, armstrong கொலையே இப்படி தான் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. bomb saravanan யார் சார்? armstrong அவர்களோட கூட்டாளி அப்படின்னு சொல்லப்படுது, அது உண்மையா? அவரோட பின்னணி என்ன?
5ஆம் தேதி மாலை படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை வந்து அதற்கு பிறகு பல ஊடகங்கள் பல திசையில் செய்திகள் வெளிவந்து வந்து கொண்டு தான் இருக்குது. காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் வாயிலாக காவல்துறை ஒரு பக்கம் விசாரணை, 10 தனிப்படை அமைத்து விசாரணை நடைபெற்று கொண்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளும் மாற்றப்பட்டாருங்க. இப்போ புதிதாக சென்னைக்கு வந்த சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து அவர் அங்கே வந்ததே வந்து ரவுடிங்களுக்கு கொட்டத்தை ஒடுக்கணுன்றதுனால தான். இது வந்து ஒரு சராசரி படுகொலையாக இதை பார்க்கவே இல்லை. இது சராசரி நபரை கொலை பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு இது பேசப்பட்டிருக்குமான்றது நிச்சயமாக தெரியாது. ஒரு தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்துக்குள்ளே தான் இருக்குது. இது அளவுக்கு அதிகமாக சூடு பிடிப்பதற்கான காரணம் ஒரு தலித் அமைப்பு கூட ஒரு தலைவராக இருக்கிறதுனால. இந்த கோணத்தில் அவர் யார், அவர் 20 வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருந்தார், அவருக்கு எவ்வளோ பகை இருக்கும், அவருடைய சுற்றி இருக்கவங்களுக்கு எவ்வளோ பகை இருக்கும், இது மூலயமா இதில் எந்தெந்த ரவுடிகள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை தான் ரவுடிகளோட படுகொலையில் கடைசியாக இருக்கணும், ரவுடிகளால் ஒரு படுகொலை கடைசியாக இருக்கணுன்ற காரணத்தினால அனைத்து ரவுடிகளையுமே கண்காணிக்கப்படுறாங்க, எச்சரிக்கப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க. இதன் தொடர்ச்சியாக எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல காவல்துறை தெளிவாக இருக்குது. இதற்கட்டமாக நேற்று முன்தினம் வந்து armstrong இறப்போட 16வது நாள் அப்படின்னு வரும்போது உளவுத்துறை வந்து ஒரு எச்சரிக்குது. அதாவது இதுக்கு ரிவெஞ்சு ஒரு கொலை வந்து பழிக்கு பழி ரிவெஞ்சு ஒரு கொலை நடக்கலாம், அதை முன்கூட்டியே தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஒரு நடவடிக்கை, உளவுத்துறை ஒரு அலர்ட் கொடுக்குது. இங்கே விஷயத்தை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா, ஒரு ரவுடியோட கொலைக்கு மட்டும்தான் எதிர்வினை இருக்கும். armstrong வந்து ஒரு ரவுடி இல்லை அப்படின்றது தெளிவாக இருக்குது. ஒரு தலித் அமைப்போட ஒரு தலைவராக இருக்கார், ஒரு சிறிய அமைப்பை துவங்குறாரு. பீமாராவ் தலித் ஃபெடரேஷன்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி அதுலேருந்து மாமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. மாமன்ற உறுப்பினருக்கு பிறகு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக வர்றாரு. 17 ஆண்டுகள் மாநில தலைவராகவே இருக்கார். இதுக்கு நடுவில் அவர் மேலே இருக்க வழக்குகள்லாம் வந்து தன்னை வந்து ரவுடின்ற லிஸ்ட்லேயே இருக்கக்கூடாதுன்னா ஒரு தன்னை அதுக்கே நீதிமன்றம் போயிட்டு அது ஒரு அரசாணை நீதிமன்ற உத்தரவு வாங்குறாரு. அதன் தொடர்ச்சியாக இருக்கும்போது அவர் சமூகம் சார்ந்த ஒரு பாபா சாஹிப் அம்பேத்கர் அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு விஷயத்தில் போகும்போது நம்மளே பல நேர்காணலில் பார்த்துருப்போம். armstrong பல வழக்கறிஞரை உருவாக்கியிருக்காரு. அவங்கள கத்தி எடுக்கக்கூடாதுன்னு பேனாவை எடுக்க அவங்க வழக்கறிஞராக மாற்றிருக்காரு. ஆயிரக்கணக்கான பேர், குறையாம ஆயிரக்கணக்கான, அவர் 400-500 பேரை படிக்க வச்சிருப்பார். அது ஆயிரக்கணக்கான பேர் உருவாயிருக்காங்கன்னா, இப்போ இந்த கொலைக்கு ஒரு கத்தியால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு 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 நபருக்கோட கொலைக்கு வந்து எதிர்வினை கத்தியால் ஒரு கொலை தான் எதிர்வினைன்னா, armstrong வந்து இவ்வளோ நாள் கொண்டு வந்ததுக்கு உண்டான armstrong rowdy இல்லை. arcot suresh பிரபல ரவுடி. அவருடைய சகோதரர் ponnai balu தனக்கு ஈக்குவலாக தனக்கு ஆதரவாக ஒரு கூலிப்படை குழுவை உருவாக்கி கொண்டு வெட்டிட்டு அவர் சரணடைஞ்சு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, என்னோட அண்ணனுக்கு உண்டான கொலைக்கு பழிக்கு பழி. அப்போது Ponnai Balu ஒரு குற்ற பின்னணி உள்ளவர், அவரும் ஒரு ரவுடி லிஸ்டில் இருக்கிறவர், அவர் கூட இருக்கவங்க அத்தனை பேருமே கூலிப்படையை சார்ந்தவர்கள். அது கூட இருக்கிற அவர் யாருக்காக பண்ணுறாரோ, ஆற்காடு சுரேஷும் ஒரு ரவுடி, ஆகஸ்ட் 18ஆம் தேதி. அப்போது armstrong rowdy இல்லையே. அப்போது அவருடைய வழக்கறிஞர்கள், அவர் உருவாக்க வழக்கறிஞர் வந்து அதுக்கு பலிக்கு பலினா எப்படி பலிக்கு பலி எடுப்பாங்கன்னா,
இல்லை, இப்போ armstrong கட்சியிலே இருந்த தென்னரசு வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அவருடைய சகோதரர் தான் bomb saravanan.
அதை தான் சொல்ல வரேன். அதாவது அவங்களோட ஆட்கள் மூலியமா எந்த நீங்கள் சொன்ன மாதிரி உளவுத்துறை வந்து திருப்பி ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்றதுக்கு காரணம் என்னன்னா, ரத்தத்துக்கு ரத்தம் கிடையாது. அவங்க நீதிமன்றம் மூலிமா இப்போ சரணடைஞ்சிருக்க குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டிருக்க குற்றவாளிகளும் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நீதிமன்றம் மூலியமா போகக்கூடாது தான் ஆம்ஸ்ட்ராங்கோட நபர்கள். நீங்கள் கேட்ட கேள்வி, பாம் சரவணனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கு என்ன தொடர்பு? பாம் சரவணனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கு எந்த தொடர்பும் கிடையாது. பாம் சரவணன்றவர் வெறும் சரவணனா இருக்கும்போது அவருடைய அண்ணன் வந்து தென் என்ற தென்னரசு, அவர் நிறைய சகோதரர்களோட பிறந்தவர். அவங்க எல்லாம் நல்லா படிச்சுட்டு நல்ல பணியில் இருக்கக்கூடியவங்க. அதில் ஒரு சம்பத்னு ஒரு சகோதரன் நினைக்கிறேன், மேபி என் நினைவு சரியாக இருந்தால். அதில் இன்னொரு சகோதரர் வந்து தென் என்ற தென்னரசு, அவர் மேலும் வழக்குகள் இருந்திருக்கு, அவரும் சில குற்றப்பின்னணி வழக்குகள்லாம் இருந்திருக்கார். அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட கட்சியில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். அதாவது மாநில பொறுப்பில் அவரும் இருக்கிறார். அவர் வந்து அவருக்கு ஒரு பகையை தீர்க்கிறதுக்காக அவர் 2-3 விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்கார். ஆற்காடோட பழைய வழக்கில் ஆற்காடோட நண்பர் உமா என்ற வெள்ளை உமான்ற ஒரு கொலை வந்து ECR ரோட்டில் நடைபெறுது. அதில் வந்து பொன்னை பாலுவும் இவங்களோட நண்பர்கள் தான் சேர்ந்து தென்னரசு, bomb saravanan, என் நினைவு சரியா இருந்தால் ECR மணி, இவர்கள் வந்து அந்த வெள்ளை உமாவை கொலை செய்கிறாங்க. அதனுக்கு அவங்கெல்லாம் வந்து யாருன்னு கேட்டால் ஆற்காடு கொலை செய்யப்பட்ட சின்னா என்ற சென்னை கேசவலுவோட விசுவாசிகள்னால இந்துதான் ஆற்காடு சுரேஷுக்கும் தென்னரசுக்கும் என்ற ரிவெஞ்சே தவிர ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நேரடியாக எந்த ரிவெஞ்சும் இல்லைன்றது இந்த ஒரு வகையில தான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்.
சரி, இந்த வழக்கிலே வந்து armstrong வழக்கிலே வந்து seizing raja வந்து தனிப்படை தேடுது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பாமுராஜா வந்து அவரே வந்து பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை ஈடுபடலாம்னு சொல்கிறாங்க. seizing raja பற்றி சொல்லுங்கள் சார்.
seizing raja வந்து ஆற்காடு சுரேஷோட பழைய நண்பர். ஆற்காடு சுரேஷ் செய்த பல சம்பவங்கள்ல seizing raja தொடர்புல இருக்கார். இதுல உதாரணத்துக்கு ஏன் இந்த கேஸ்ல seizing raja வர்றாருன்னா, வெங்கல் பக்கத்துல தாமரை பக்கத்துல 2015ஆம் ஆண்டு தென் என்ற தென்னரசை படுகொலை செய்கிறாங்க. அவங்க செய்யும் போது ஒரு திருமணத்துக்கு போகிற ஒரு கூட்டுரோட்டில், வெங்கல் தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் ஒரு திருமண மண்டபத்தில் அவங்க உறவினர் வீட்டு திருமணத்துக்கு போகும்போது அவங்க தாயாரையும் அவரோட மனைவியோட கண் முன்னாலேயே அவரை அதில் வெட்டுறாங்க. நல்லா நீங்கள் கவனிக்கணும். இப்போது ஒரு விஷயத்தை இந்த நேர்காணலில் இந்த விஷயத்தை சொல்லி தான் ஆகணும். என்னென்னா, அப்போது அவங்க அவர் வந்து திருமணத்துக்கு போயிட்டு வராரு, கார் எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்தோடனே அவங்க அம்மாவை முதல் வண்டியில் ஏற்றிட்டாரு. ஏற்றி அவங்க உட்காந்துட்டாங்க. அவங்க மனைவி ஏறி உட்காந்துட்டாங்க. மூணாவது இவர் ஏற போகிறார். அப்போ அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணும்போது அப்போது அவங்க மனைவி கையிலையும் 2 விரல் வெட்டப்படுது. தற்போது கூட அவங்க வந்து ஒரு ஒரு இயந்திர விரல் தான் ஒன்று பொருத்தி இருக்கிறதா நம்ம அந்த வழக்கில் அப்போது தென்னென்ற தென்னரசை கொலை செய்யும் போது ஆற்காடு சுரேஷ் வந்து வெளியவே இல்லை, சிறையில் இருக்கார்.
அவர் பேரில் சிறையிலிருந்து சதித்திட்டம் தீட்டினதுனால தான் 120B அவர் பேரில் போடப்படுது. ஆனால் சம்பவத்தை செய்தது யாருன்னா ponnai balu, அப்புறம் ஜெய்சீலன், அப்புறம் இளங்கோன்னு ஒரு 4-5 பேர் அதில் இருக்காங்க. அதில் வந்து seizing raja பேரும் இருக்கு. இப்போ seizing raja எப்படி இதுக்குள்ளே வராருன்னு இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்கணும். தென் என்ற தென்னரசு சாகும் வரை சரவணன் சாதாரண சரவணன் தான். அதுக்கப்புறம் தான் சரவணன் வந்து பாம் சரவணனா ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆகுறாரு. ஒன்று,
அதற்கு பிறகுதான் இந்த 26 வழக்குகள் மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு முன்னாடியே வழக்குகள் இருக்கு, குற்றப்பின்னணியில் இருந்தாலும் ரவுடியாக ஃபார்ம் ஆகலை. ஒன்று. இப்போ இன்னொரு விஷயத்தை இதில் சொல்லிடணும். தற்போது நீங்கள் சொன்ன மாதிரி seizing raja மட்டும் இல்லை, சீசிங் ராஜாவும் சரி, நம்ம பாம் சரவணனும் சரி, ரெண்டாவது நிறைய ரவுடிகள், சம்பவ செந்தில்ன்றாங்க, சம்பவ செந்தில வந்து அவரையும் இதில் சேர்க்குறாங்க. ஆனால் அப்போது காவல்துறை பின்னோக்கி பத்திரிகையாளர் ஆய்வு செய்து பார்க்கணும். தாமரைப்பாக்கத்தில் வந்து அந்த சம்பவம் நடந்த உடனே காவல்துறை சம்பவ செந்தில அதில் சேர்க்கும் போது அவங்க மனைவியே வந்து, அதாவது தென் என்ற தென்னரசோட மனைவியே வந்து சம்பவ செந்தில் அந்த சம்பவத்தில் இல்லைன்றத அந்த அந்த வழக்குலேருந்து அவரை ரிலீஸ் பண்ணதாக ஒரு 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 உறுதிப்படுத்தக்கூடிய தகவல் இருக்குது. அதை நீங்கள் அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம்.
இல்லை, இப்போ இதுலேயே வந்து வியாசர்பாடியை சேர்ந்த நாகேந்திரனா இருக்கட்டும், சம்போ செந்தில், இவர்களை வந்து இதில் இணைக்க வேண்டிய காரணம்
அதாவது ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ரவுடி 45,000 ரவுடி இருக்காங்க. ஆர்கனைசேஷன் OCIU organisation investigation crime யூனிட்ல வந்து 45,000 ரவுடி இருக்காங்க. armstrong கொலையில் 45,000 பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டா ஒத்துப்பீங்களா? இப்போ 45 பேரும் ஒரு 1000 1000 பேர் சொன்னால் அதில் இருக்காங்களா? அப்போது எந்த, அதாவது ஒரே ஒரு விஷயங்க, தென்னென்ற தென்னரசு கொலை வழக்கு நடக்கும்போது arcot suresh சிறையில் இருக்கார்.
இல்லை ஏதோ ஒரு முன்பகையோ ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணுமே.
அப்போ நாகேந்திரனும் பல ஆண்டுகளாக சிறையில் இருக்காங்க. ஆனால் இந்த கொலையில் நாகேந்திரன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாருன்ட்டு அப்போ நாகேந்திரன் பேர்லேயும் 120B போட்டதாக ஒரு தகவல் இருக்கு. ஆனால் arcot suresh பேரில் 120B போட்டது உறுதி. நாகேந்திரன் பல ஆண்டுகளாக சிறையில் இருக்கார். நாகேந்திரன் அவர் மகன் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கார். அவர் வந்து ஒரு நீரிழிவு நோயில் பாதிக்கப்பட்டிருக்காரு. கடைசியாக 14ஆம் தேதி thiruvengadam encounter செய்யப்பட்ட உடனே உடனடியாக ஏதோ ஒரு அரசல் புரசலாக ஒரு தகவலை தெரிந்து கொண்டு அவர் நாகேந்திரனோட மனைவி கூட ஒரு மனுவை கொடுத்தாங்க. மாநில மனித தேசிய மனித ஒரு ஆணையத்தில் என்னோட வேலூரில் நோயிழிவு நோயில் இருக்க என் கணவரை மருத்துவத்துக்காக இங்கே சென்னை கூப்பிட்டு வர மாதிரி கூட்டிகிட்டு வந்து வர வழியிலேயே வந்து அவரை என்கவுண்டர் பண்ணுற மாதிரி இருக்குன்னு அவங்க தன்னோட கணவரோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இதை வந்து காவல்துறை முற்றிலுமாக மறுத்துது. இது வந்து தவறான ஏன்னு கேட்டால் எல்லாரும் இப்போ எல்லாரும் இதே இன்னொரு தகவல் இருக்குது, அதை நீங்கள் சொன்னால் ஏற்றுப்பீங்களா? armstrong க்கும் நாகேந்திரனுக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாகேந்திரன் அவங்க பையனை பார்க்கும் போதெல்லாம் கூட அப்பா உங்கள் அப்பாவோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாரு. இதே இன்னொரு ஊடகத்தில் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு எதிரியே கிடையாது, எல்லா எதிரியும் கூப்பிட்டு சார்ட் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் எல்லா குற்றவாளிகளை, ரவுடிகளை, A+ category ரவுடிகளை அலர்ட் பண்ணணும். அவங்க எல்லாரையுமே இந்த ஒரு கலையை வச்சு வேற எதுவுமே நெட்வொர்க் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் armstrong கொலையில் நூல், அந்த நூல் இந்த லிங்க் தான். எப்படி seizing raja ponnai balu வர்றாரு தம்பின்றனால, ponnai balu கூட எதுக்கு இன்னொருத்தர் வந்து அருள் வர்றாரு அவங்க மச்சான்றனால, அது கூட எப்படி bomb saravanan சேர்க்கிறாங்க. அப்போது arcot suresh ஆல்ரெடி உள்ளே இருந்துக்கிட்டு ponnai balu வந்து அவங்க அண்ணன் தென்னன்ற தென்னரசை கொலை பண்ணாரு, அதனால bomb saravanan இதில் இன்வால்வ் ஆயிருக்கார். அப்போ seizing raja எப்படி கொண்டு வராங்க? ஆற்காடு செய்த 2-3 சம்பவங்களில் சேலையூரில் குர நடராஜன் ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்ணுச்சு காவல்துறை. அப்போது அந்த சம்பவத்தில் 2-3 பேர் சரண்டர் ஆனாங்க. அப்போ seizing raja இல்லாத விஷயமே armstrong ஆற்காடோட ஒரு நெருங்கிய நண்பரில் seizing raja ஒரு. அப்போது இதெல்லாம் சேர்க்குறாங்க. இதில் கடைசி அங்கேருந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க anjalai. anjalai வந்து ஆல்ரெடி 265/2024 P1 P4 காவல் நிலையத்தில் ஆல்ரெடி 2.5 மாசமாக வந்து ஒரு கந்துவட்டி வழக்கில் வந்து தேடப்படும் குற்றவாளியாக இருக்காங்க. அப்போ அவங்க இதில் இல்லை. அப்போ anjalai எப்படி இதில் சேர்க்குறாங்க? anjalai ஏதோ பணம் கொடுத்து உதவி பண்ணதாகவும் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்ததாகவும் ஒரு தகவலை வச்சுருக்காங்க. அந்த தகவல் உறுதியாக இருந்துச்சுன்னா உண்மையாக இருக்கும். ஆனால் 2.5 மாதத்துக்கு முன்னாடி anjalai அதிலேருந்து போயிட்டாங்க. இப்போது அஞ்சலையும் அதில் கைது செய்யப்படுறாங்க. malarkodi எப்படி கைது செய்யப்படுறாங்க? malarkodi வந்து அந்த கொலை செய்யப்பட்டவங்களுக்கு வாகனங்களை கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, வாகனங்களை கொடுத்துருக்காங்க. அவங்க வங்கி கணக்கில் இருந்தால் 9 லட்ச ரூபாய்க்கு மேலே, 8லேருந்து 9 லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு, அருளோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. அருள் அக்கௌண்ட்டுக்கு போகும்போது இதுக்கு நடுவில் மீடியேட்டராக இருந்தது அருளோட டிரைவர் சதீஷ். இப்போ malarkodi யார்? அதிமுகவை சேர்ந்தவங்க, திருவல்லிக்கேணி பொறுப்பில் இருந்தாங்க. உடனே அவசரப்பட்டு அவசரப்பட்டு 1 மணி நேரத்தில் அவங்க சேர்த்து இவ்வளோ நாளாக இருக்கும்போது அவங்க குற்றப்பின்னணி உள்ளவங்கன்னு தெரியல. உடனடியாக எடப்பாடி அரசு என்ன பண்ணுது, அவர் உடனே எடப்பாடியார் உடனே ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. 1 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்து விசாரணை பண்ணோம் நீக்கிட்டோம். நாங்கள் அவங்க கூட இருக்க ஒரு அவங்களுக்கு உதவியாளராக malarkodi வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. பட் ஸ்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க 26 வயது நபர் வந்து ஹரிகரன். ஹரிகரன் எப்படி கைது பண்ணுவாங்க? அவர் தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்காரு, அவர் இளைஞர் அணி பொறுப்பில் இருக்காரு. அவரை உடனடியாக இவங்க நீக்கணும்னா உடனே அவரும் நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கு அப்புறம் பார்த்தா அவரை எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவர் தான் இவங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இதுக்கு மேலே இருக்கவங்க திமுக இலக்கிய அணி செயல அமைப்பாளர் குமரேசனோட மகன் சதீஷ், அவர் ஏன் கைது செய்கிறாங்க? அருள் முதல் சரண்டரான அந்த 8 பேர்ல ஒரு ஆள் அருள், அருளோட டிரைவரா சதீஷ் இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, தமாக, அதுக்கு பின்னாடி முதல்ல 8 பேர் கைதியானதுல 8 பேர்ல செல்வராஜன் ஒருத்தர், அவர் பாஜக.
பாஜக.
அப்ப திரும்பவும் பார்த்தா anjalai எப்படி தேடுறாங்க? anjalai வந்து ஆற்காடோட 2வது மனைவி. அப்போ ஆல்ரெடி அந்த ஏரியாவில் ஆற்காடு ஃபுல்லா இருந்திருக்கும். அப்போ ponnai balu தம்பி நண்பன் seizing ராஜான்னு தேடுறாங்க, எதிரி bomb saravanan தேடுறாங்க. அப்போ எதிரினா bomb saravanan தானே. அப்போ bomb saravanan தேடுற போது 2வது மனைவியை தேடுறாங்க, அவங்கள கொண்டு வராங்க அஞ்சலையை. அவங்க பார்த்தா பாஜக. இந்த 4 பேரையும் உடனே பாஜகவை நீக்கிட்டாங்க.
ஒரே ஒரு விஷயம் இந்த நேர்காணல் சொல்றேன். இந்த 4 பேரையும் கைது பண்றதுக்கு முன்னாடி இந்த 4 கட்சி தலைவரும் கொந்தளிச்சாங்க தெரியுமா? இப்போ அந்த கொந்தளிச்சவங்களாம் எங்க போயிட்டாங்க? வாயை திறக்கல. அண்ணாமலை வாயை திறக்கல, எடப்பாடி வாயை திறக்கல. ஏன்னா தன்னோட கட்சி ஆளுங்கெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வாயை மூடிட்டாங்க. இப்போ காவல்துறை ஒரு கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருது. இந்த விசாரணை மட்டுமே இல்லாமல் மற்ற ரவுடிகளையும் இதன் மூலமாக ஒடுக்கணும்னு நினைக்குது.
இந்த வழக்கிலே வந்து thiruvengadam encounter செய்யப்பட்டார். இவர் தான் முக்கிய குற்றவாளியாக இருக்காங்கிற மாதிரி சொல்லப்பட்டாங்க. அவரை பற்றி சொல்லுங்கள் சார், திருவேங்கடத்தை பற்றி.
thiruvengadam அவங்க அப்பா பேர் கண்ணன். thiruvengadam யாருன்னு கேட்டால் வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கால இருக்க கீரை சாத்து புதூரில் இருக்க நடுத்தருவை சேர்ந்தவர். 13, அதுதான் அவருடைய சொந்த ஊர். அவர் 2010 பொன்னை காவல் நிலையத்தில் ஒரு கொடுங்காயம் விளைவித்த வழக்கில் கைது செய்யப்படுறார் 2010. உடனே அவர் அங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பா கண்ணன் வந்து நேராக இங்கே வந்துடுறாரு. இங்கே வந்து சென்னை பெரியார் ஸ்ட்ரீட்டில் வந்து இங்கே வந்து குன்றத்தூரில் தங்கியிருக்காங்க. திரும்பவும் என்ன பண்ணுறார், 2011 குன்றத்தூர் காவல் நிலையத்தில் திரும்பவும் ஒரு தகராறு பண்ணிட்டு குன்றத்தூர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கை சந்திக்கிறார். குன்றத்தூர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கை சந்திச்சுட்டு 12-13 திரும்பவும் அங்கே இருக்க ஒரு 13ஆம் ஆண்டு, என் நினைவு சரியா இருந்தால் பாலச்சந்தர்னு ஒருத்தரை 302 கொலை, அதாவது கூலிக்காக ஒருத்தரை கொலை செய்கிறார் thiruvengadam. இதுதான் அவர் செய்த முதல் கொலை. இதற்கு பிறகு லைனா அவர் பேர் அடுத்த மாங்காட்டில் ஒரு காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு, திரும்பவும் வந்து குன்றத்தூர் காவல் நிலையத்தில் ஒரு இதோட வழக்கு நிலுவை, வழக்கோட எண்ணு, இது இந்த வழக்கோட பிரிவுகள் இல்லை எல்லாத்தையுமே நிறைய காணொலிகளில் நம்ம சொன்னதுனால ஒரு 9 வழக்குகள் இருக்குது. அதில் 2 கொலை வழக்கு, armstrong கூட சேர்த்து 2 கொலை வழக்குன்னு நம்ம சொல்கிறோம். பட் காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, 2015ஆம் ஆண்டுல வெங்கல்ல நடந்த தாமரைப்பாக்கத்தில் நடந்த கொலையில 3வது அவர் மேல armstrong கூட சேர்த்து அந்த கொலை வழக்கில் அவர் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு காவல்துறை சொல்லுது. அந்த குற்றவாளி அப்போ குற்றவாளிகள் சரணடையும் போது அப்போ அதில் திருவங்கடம்ன்ற பேர் பார்த்ததா நினைவில்லை. இப்படிப்பட்ட ஒரு thiruvengadam தான். திருவங்கடத்துக்கும் ஆற்காடுக்கும் நேரடி எந்த தொடர்பும் இல்லை. thiruvengadam வந்து பாலு, பொன்னை பாலுவோட தொடர்பு. அப்போ பொன்னை பாலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் திருவங்கடத்துக்கும் உறவினராக கிடையாது. இவங்க ஷெட்யூல் ட்ரைப், அவர் ஷெட்யூல். இவங்க எதில் ஒன்று சேர்றாங்க, கட்சி நண்பர்களோ ஸ்கூல் நண்பரோ காலேஜ் நண்பரோ எதுவுமே கிடையாது, சிறை நண்பர்கள் இவங்கெல்லாம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், பொன்னையில் வந்து பொன்னைன்ற காவல் நிலையத்தில் ponnai balu பேர்லையும் வழக்கு இருக்குது, arcot suresh பேர்லையும் வழக்கு இருக்குது, thiruvengadam பேர்லையும் வழக்கு இருக்குது. அப்போ ஒரே ஸ்டேஷனில் இவங்க HS ஆயிடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தா ஆற்காடு வந்து புளியந்தோப்பு ஸ்டேஷனில் தான் HS. திரும்பவும் போய் 2018 திரும்பவும் போயிட்டு பொன்னையில் ஒரு வழக்கை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் 1 டன் போட போடுறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து thiruvengadam வந்து கூலிக்காக மாரடிக்கிறாரு. அப்போது thiruvengadam ஒன்று ஆற்காடுக்கு உண்மையான விசுவாசியாக இருக்கணும், கிடையாது. ஆம்ஸ்ட்ராங்க்கு எதிரியாவது இருக்கணும், அதுவும் கிடையாது. கரெக்டுங்களா? அப்போது thiruvengadam இந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கார். அப்போ பணத்துக்காக.
அப்போ அருளுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அருள் கோஆர்டினேட் பண்ணியிருக்காரு, அதில் thiruvengadam இன்வால்வ் ஆகியிருக்காரு.
இல்லை, அந்த என்கவுண்டர் நடக்கும் போதே எல்லா கட்சி தலைவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வழக்கை ஊற்றி மூடுறதுக்காக தான் இது பண்ணிட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே எப்படி?
நல்லா ஒரு விஷயம், எதிர்கட்சி ஆளுங்க எல்லாருக்குமே அரசை விமர்சனம் பண்ணுறதுக்கும் காவல்துறையை விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஒரு 2000 ஓட்டம் இருக்குது. 14ஆம் தேதி திருவங்கடத்தோட கைது பண்ணதோட விட்டுருக்கலாம்ல, அதுக்கப்புறம் எதுக்கு சதீஷை கைது பண்ணாங்க? அதுக்கப்புறம் எப்படி இவன் ஹரிகரனை கைது பண்ணாங்க?
இல்லை, சரணடைஞ்ச நபர் வந்து எப்படி தப்பி ஓடுவார்னு கேட்குறாங்க.
அது 8 பேர் தாங்க சரணடைந்தாங்க. அதுக்கப்புறம் 3 பேரை கைது பண்ணாங்க புளியந்தோப்புல. அப்போ 11 பேர். 12 அந்த 11 பேர்ல 8 பேரை தான் காவல்துறை விசாரணைக்கு எடுக்குது கஸ்டடிக்கு. அதுல ஒருத்தர் தான் thiruvengadam இறந்து போயிட்டாரு. அப்ப திரும்பவும் இதுக்கு 14ஆம் தேதி நடந்த என்கவுண்டர், ஓகேங்களா? 15, 16, 17, 18ஆம் தேதி எதுக்கு அஞ்சலையையும் அந்த மலர்கொடியையும் சதீஷையும் ஹரிகரனையும் எதுக்கு கைது பண்ணணும்? அப்ப அந்த விஷயத்தை அப்படியே மூடி இருக்கலாமே, அப்புறம் எதுக்கு அந்த விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றத காவல்துறை நான் முதல்ல சொன்ன மாதிரி சாதாரண நபர் கிடையாது. ஒரு 2 ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு அமைதியாக போகிறதுக்கு சாதாரண நபர் கிடையாது. 19ஆம் தேதி ஒரு பெரிய வலுவான ஒரு பேரணியை நடத்தினாங்க. அதற்கு முன்னாடினாலே இவங்களோ பேரையும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. 2-3 மாசமாக தலைமறைவாக இருந்த கந்துவட்டி கேஸில் தலைமறைவாக இருந்த அஞ்சலியும் கொண்டு வந்து அரசு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த சம்பவ செந்தில எப்படி காரணம் காட்டுறாங்கன்னா, ஹரிகரன் ஒரு நபர் வந்து சம்பவ செந்திலோட இன்ஸ்டாகிராம்ல தொடர்புல இருந்தாருன்றாங்க. இதை தான் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னு கேட்டா சம்பவ செந்தில எவனும் பார்த்ததே இல்லை, எந்த போலீஸும் பார்த்ததில்லை, எந்த பத்திரிகையாளரும் பார்த்ததே கிடையாது. அப்போ சம்பவ செந்தில் 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை தான் இன்று நீங்களும் நானும் மற்றவர்களும் யூடியூப் மூலியமா பார்த்துக்கிட்டு இருக்கோமே தவிர, 26 வயசான ஹரிகரன் 26 வருஷத்துக்கு முன்னாடி ஃபீல்டை விட்டு போன சம்பவ செந்தில் கிட்ட எப்படி 20 வருஷமா இருக்க முடியும்? இது ஒரு லாஜிக். அப்போ சம்பவ இதுல வந்து எந்த கோணத்துல போனா அந்த வழக்கு விசாரிக்கணும், காவல்துறை ஒரு கோணத்துல விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, அது ஒரு கோணத்துல தெளிவா போயிட்டு இருக்கு. இந்த காவல்துறை விசாரணையை சிதைக்கும் விதமாக பலர் பல விதமாக இந்த ரவுடி இருப்பாரோ, அந்த ரவுடி இருப்பாரோ, இவர் இருப்பாரோ, கருப்பா இருப்பாரோ, சிவப்பா இருப்பாரோ, அதாவது போற போக்க பார்த்தா இந்த வழக்குல இன்னும் பெரிய பெரிய ஆளுங்க பேரெல்லாம் யார் யாரை பயன்படுத்த முடியுமோ எல்லா பேரையும் இதில் பயன்படுத்துறதுக்கு உண்டான வேலையை செய்துக்கிட்டு இருந்தாலும் காவல்துறை இந்த வழக்கை வந்து எந்த கோணத்தில் முடிக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் அந்த காவல்துறை எந்த கோணத்தில் அந்த உண்மையான குற்றவாளியை முடிக்கணுன்ற அதுக்கேற்ற மாதிரி முதல்வர் ஏற்கனவே அறிவிப்பும் கொடுத்திருந்தார். உண்மையான குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள், விரைவு நீதிமன்றத்தின் மூலம் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தரப்படும்னு சொல்லிட்டாரு.
மற்றவங்க மாதிரி விட்டுட்டும் போகிற நபர் armstrong ஓட பகுஜன் சமாஜ் கட்சியில் இல்லாண்டா எல்லாரும் வழக்கறிஞர்கள். அதனால் நிச்சயமாக இந்த வழக்கை வந்து உண்மையான குற்றவாளிகள் வர வரைக்கும் இந்த வழக்கை உண்மையாக நடத்துவார்கள். இவங்களுக்கு இந்த கைது செய்யப்பட்டவர்களுக்கெல்லாம் யார் ஜாமீன் கொடுக்குறாங்க, யார் இவங்களுக்கு வாதாடுறாங்க, இவங்களுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்றத வழக்கறிஞர் நிச்சயமாக அதை நோட்டம் விடுவாங்க நிச்சயமாக. அதனால் இன்றைய தேதியில் இந்த வழக்கு இன்றைய சூழ்நிலை இருக்குது. இதற்கு பிறகு எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு இந்த வழக்கு சம்மந்தமாக பேசுவோம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.